ஜெஃப்ரி ரொம்ப டேஞ்சரஸ் பிளேயர் நேற்றுக்கே சொல்லியிருந்தோம். ஜெஃப்ரியை வந்து லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க ஜெஃப்ரியை வந்து முத்துவும் தீபக்கும் இன்னொரு பர்சன் மூணு பேர் சேர்ந்து லாக் பண்ணுறாங்க, அது தப்புன்னு. ஆக்சுவலாக ஜெஃப்ரி விளையாடுற மாதிரி அக்ரெசிவ் பிளே இவங்கெல்லாம் விளையாடலை. இவங்க எல்லாம் ஜெஃப்ரி கிட்டேருந்து ஜெஃப்ரியை பாதுகாக்கிறதுக்காகவும் தன்னை பாதுகாக்கிறதுக்காகவும் தான் இவங்க மூணு பேர் சேர்ந்து ஜெஃப்ரியை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா ஜெஃப்ரி வந்து ஃபிசிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங். முத்து இன்னைக்கு பேசும்போது சொல்லுவார், ஜெஃப்ரி என்ன பண்ணுறான்னா அவன்கிட்ட விளையாடும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக விளையாடணும், அவன் அவனை பற்றியும் கவலைப்படல அடுத்தவனை பற்றியும் கவலைப்படல. சேம் தான் எனக்கும் மனசில் தோணுச்சு. ஏன்னா ஜெஃப்ரி வந்து சின்ன வயசு பையனானால அதோட ரெப்பர்குஷன்ஸோ அது கான்சிக்வன்சஸோ யோசிக்கிற அளவுக்கு ஒரு பக்குவம் இல்லை, ஒரு மெச்சூரிட்டி லெவல் இல்லை. டப்பு டப்புன்னு கையில் வந்து தூக்கி அடிக்கிறது, அப்படி தூக்கி துரத்தி துரத்தி அடிக்கிறது அந்த மாதிரி விளையாடுறாரு. ஸோ அதே மாதிரி இவங்கெல்லாம் கொஞ்சம் மெச்சூர்ட் பீப்புள், இவங்க அந்த அளவுக்கு போய் விளையாட முடியாது. அதனால தான் ஜெஃப்ரி கூட இதாக விளையாடுறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீபக்கை வந்து அப்படி தூக்கிட்டார் ஜெஃப்ரி. தூக்கி காலை வச்சு இப்படி தூக்கிட்டாரு. நல்ல வேளை தூக்கி எப்படி ஸ்மாக் போடுற மாதிரி கீழே போட்டுருவாரோன்னு நான் நினச்சேன். நல்ல வேளை பின்னாடியே போயிட்டு முத்துக்குமரன் போயிட்டு தீபக்கை வந்து ஹக் பண்ணி பிடிச்சி இழுத்து டே விடுறா விடுறான்னு சொல்லி பிடிச்சி இழுத்துட்டாங்க. தீபக் வந்து காப்பாற்றி விட்டாங்க. தீபக் பயந்துட்டு அப்பா இனிமேல் கிட்டே போகக்கூடாதுங்கிற மாதிரி, ஏதாவது சின்ன பசங்க சகவாசம் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, கொஞ்சம் பெரியவங்கெல்லாம், அந்த மாதிரி தீபக் வந்து ஓடிட்டாரு வேணாம் அப்படின்ட்டு. ஏன்னா சின்ன பையனானால அவ்வளோ பொறுமையோ ஒரு ஒரு பக்குவமோ எதுவுமே ஜெஃப்ரிக்கு இல்லை. ஸோ ஜெஃப்ரியோட பிஹேவியர் அப்படி தான் இருந்துச்சு. யாரெல்லாம் தீபக் அப்போன்ட்டு அவர் தூக்கி போட்டது, தீபக் வந்து முத்து வந்து பார்த்தது, இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் செம்மையாக என்ஜாய் பண்ணேன். உங்களுடைய கமெண்ட்ஸ்.